ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் பத்தில் வெங்கடேச நகர் பகுதியில் இயங்கி வரும் எரிவாயு தகன மேடையினை மாநகர மேயர் S A சத்யா மற்றும் ஆணையாளர் அவர்கள் பார்வையிட்டனர். அப்பகுதியில் புதிய பொது கழிப்பிடம் அமைத்து தருமாறும், அப்பகுதியில் உள்ள புதர்களை சுத்தம் செய்து தருமாறும், மயான பகுதியில் பழுதடைந்துள்ள கழிவுநீர் கால்வாயினை சரி செய்து தருமாறும், மயான பகுதியின் வெளிப்புற பகுதியில் Paver Block, Steel Arch air சுற்றுச்சுவர் அமைத்து தருமாறும் மற்றும் இரண்டு இருசக்கர வாகனங்கள் நிறுத்த வழிவகை செய்யுமாறும் அறிவுறுத்தினார். ஆய்வின் போது துணை மேயர் ஆனந்தையா, மண்டல குழு தலைவர் ரவி, மாமன்ற உறுப்பினர் ஆஞ்சப்பா, சென்னீரப்பா, மாரக்கா சென்னீர், எல்லப்பா, ரஜினி, ரத்தினசிங், விக்டோர் ராஜ், செயற்பொறியாளர், உதவி பொறியாளர் செந்தில்குமார், இளநிலை பொறியாளர் ஆகியோர் உரிய நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு அறிவுரை வழங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.